Hi hello friends, welcome to our channel. நீங்கள் தமிழ்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. உண்மையிலே இது கணக்கு டீச்சருக்கு வந்த சோதனை தாங்க. குட்டி குட்டியோட மிஸ்ஸோட ட்ரெஸ் தான் இது. மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. மூணுலேயும் ஏதாவது கோல்டன் ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு மூணு ப்ளவுஸுமே அவங்க ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் இதில் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்குலர் ஷேப்பில் ஒரு ஒர்க் பண்ணியிருந்தேன். அவங்க மேக்ஸ் டீச்சர், இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள எல்லோரும் கலாய்ச்சிருக்காங்க, நீ மேக்ஸ் டீச்சர் ஸோ இது இப்படி போட்டிருக்க அப்படின்னு. ஸோ அவங்க ஏதாவது ஒர்க்கு நீங்கள் எனக்கு இதை மாற்றி தாருங்க, எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஓகே, ஆனால் இந்த ஒர்க் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. த்ரெட் ஒர்க்கு கூட போட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரியும் கொடுத்து விட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சாரி கொடுத்து விடலை, ஜஸ்ட் கோல்டன் கலர் ஒர்க்குன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒர்க்கு ஒரே ஒரு ஊசி இருந்தால் பண்ணலாம், அந்த அளவுக்கு நீட்டாக வரக்கூடிய டிசைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்கை பார்த்துட்டு என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, சாரிக்கு இந்த ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு. இந்த வீடியோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், தேவைப்பட்டால் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்து அந்த ட்ரையாங்குலர் ஷேப்பை மட்டும்தான் மாற்றுறேன். அதுக்கு உள்ளாடி ஸ்டிச் பண்ண டூ பீடு சுகர் பீடையும் நான் ரிமூவ் பண்ணலை. ஏன்னா அந்த நம்ம ரிமூவ் பண்ணோன்னா அந்த கிளாத் வந்து டேமேஜ் ஆகும். அதில் ஏதோ ஒர்க் பண்ணோம் அப்படின்னு கரெக்டாக தெரியும் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதை மட்டும் நான் ரிமூவ் பண்ணலை. தென் பார்த்தீங்கன்னா இதில் சாரியோட கலரில் சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ஏதாவது கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி ரிமூவ் பண்ணி மாற்றி கேட்டாங்கன்னா தைரியமாக பண்ணி கொடுங்க, உங்களாலையும் பண்ண முடியும். இப்போ வாங்க புதிய ஒர்க் பண்ணலாம். அப்படியே வீடியோக்கு லைக் போட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சுகர் பீடு கொஞ்சம், டூ பீடு கொஞ்சம், then three mm bead, four mm bead எடுத்திருக்கேன். இது கூட இப்போல்லாம் கடைகளில் இது மாதிரி பாக்கெட்டில் வந்து ப்ரூச் ஒர்க்குக்காக கொடுக்குற சீக்கன்ஸ் இருக்குது. பத்து ரூபா பாக்கெட்டு, சம்டைம்ஸ் பதினஞ்சு ரூபா வாங்குவாங்க. நான் இது ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினால எனக்கு பத்து ரூபா கிடச்சிருக்கு. இப்போ இதில் சிம்பிளாக நான் ஒர்க் பண்ணுறதுக்கு first needle ten number needle எடுத்திருக்கேன், நார்மல் நீடில். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பீடு அப்போ தான் ஈஸியாக கோக்க முடியும். தென் டியூப் பீடும் அதில் போகும். ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி சாரியோட கலர்லேயே நான் வந்து சீக்கிரம் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா சாரிக்கு வந்து இப்போ தான் கலர் கிடச்சிருக்கு. ஸோ அதுலேயே நான் வந்து மேட்ச் பண்ணிக்கிறேன். அப்புறமா நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போது சீக்வன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு உள்ளாடி ஒரு சுகர் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும். ஃபஸ்ட்டு சீக்வன்ஸை ஸ்டிச் பண்ணிக்கோங்க, தென் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி அந்த சீக்வன்ஸுக்கு உள்ளாடி வர ஹோலில் போட்டு எடுக்கணும். நீட்டில் போட்டு எடுக்கும்போது கரெக்டாக அது ஃபிட்டிங் ஆகி ஒரு ஃப்ளார் இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சோண்டு அங்கங்கேயா sugar bead, two bead, three mm bead, sequins இப்படி வச்சு அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். அப்போ நமக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடைக்கும். இப்போ முன்பக்க கழுத்துக்கு தான் நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். தென் ரெண்டு ஸ்லீவுக்கும் பேக் நெக்குக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட நம்ம இந்த ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இருநூறுபா உங்களுக்கு தாராளமாக வாங்கலாம். மொத்தமே இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். ஸோ நீங்களும் உங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் சாரிக்கு இது மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ஃபைனல் லுக்கை பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. நம்ம ஹேண்ட் ஒர்க் பண்ணணும், ஆரி ஒர்க் மாதிரியே ஒரு ஃபினிஷிங் கொடுக்கக்கூடிய ஒர்க்கு தான். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த ஒர்க்கை பண்ணிவிட்டு எனக்கு முடிஞ்சால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் நம்பர் கீழே கொடுக்குறேன், அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கும் போடாமல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதில் உங்களால் கண்டிப்பாக போட முடியும். ஸோ ஒர்க் பண்ணவங்க எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.